லண்டல்ல லண்டல்ல ஓகே வர கிட்டி கிட்டி ரோவா ரோவா மௌ ஓகே தின் வர வர நிஷா நிஷா ஓகே கோபி கோபி சூர்ணா ஓகே அது தெரியல ஆள அவளோ பேரு தான் ஆனா நீங்க இந்த அந்த பேர் சொல்ல இல்ல यारனு சொல்லி शारдава சாருதா யார் சிஸ்டர்மா அங்க தங்கச்சி தங்கச்சி அங்க இருக்காங்க கனடால கனடால இருக்காங்க சரி வேற யாராவது அனுப்பி இருந்தாங்க ரூபா ரூபா கார்த்திகேய காத்திகையா இருக்கலாம் அப்படியா காத்தியாவா இறக்குவோம் எதனால அவங்களுக்கு மிஸ் பண்ணுறீங்க அவங்க கொஞ்சம் கூட பாசமா இருப்பான்னு ஓகே அதனால அவங்களா இருக்குமா

ஒரு தங்க ரெண்டு தங்கச்சி இருக்கிறோம் ரெண்டு தங்கச்சியாகவும் இருக்காங்க ஓகே அதில் யாராவது அனுப்பி யாராக இருக்கலாம் மற்றவங்களும் அவங்க இங்கே இருக்காங்க அவங்க தான் இருக்காங்க சரி இப்போ லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு அதை பார்க்க முதல் யாரும் நீங்கள் கெஸ்ட் பண்ணி சொல்லுங்க என்னோட பூவும் தரப்போகிறோம்மா சரியா நீங்கள் சொல்ல பேருக்கு என்ன இருக்கு பொருள் என்னென்னு வந்திருக்கேன்டா யாராக இருக்கு பொருள் இருந்து வந்திருக்கேன்டா எனக்கு தெரியல இவ்வளோ கனி பேர் இருக்கணுமே யாரும் தெரியணும் நான் தெரியும் தெரியல சரி உங்களுக்காக லாஸ்ட்டாக வந்த கிஃப்ட் ஓகே இது என்னமா இருக்கலாம்னு கெஸ்ட் பண்ணுங்க அதுக்கு தோக்கம் சாரியா சாரியா வந்து இருக்கலாம் ஓகே உங்களுக்காக சாரி வந்து சரி என்னோட குருதாரன் பொறையிலேருந்து வந்திருக்குது ஆனால் நாலு பேர்லேருந்து வந்துருக்கு ஓகே நாலு பேர் அனுப்பியிருக்காங்க யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க நீங்க நாலு பேர் கார்த்திகா சாரதா ஓகே ரோபா ரோபா ரேகா ரேகா இந்த நாலு பேர் தான் அனுப்பியிருக்காங்க அப்படி தான் நான் நினைக்கிறேன் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படி வந்து சரி உங்களோட இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பர்த்டேக்கு யார் அனுப்பியிருக்காங்க அண்டா நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட சிஸ்டர் சாரதா அதோடய புறாமக்கள் ரூபா கார்த்திகா இங்கே சரியா இந்த நாலு பேர் தான் உங்களோடய பர்த்டேக்காக ஸ்பெஷலாக அனுப்பியிருக்காங்க உங்களுக்கு நீயை வச்சு தான் சர்ப்ரைஸாக செய்ய முடியாது பார்த்தாங்க சிச்சுவேஷனுக்கு அப்புறமா இங்கே வச்சு செய்ய வேண்டிய நிலமை ஸோ அதையும் அவங்க மென்ஷன் பண்ணி கூட சொன்னாங்க அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறதாகவும் அவனோட பேர்த்தேக்கு அவன் மிஸ் பண்ணியா ஓகே என்ன சொல்ல ஆசை போகிறீங்க அவங்களுக்கு தேங்க் யூ நாங்கள் ரெண்டது ஐ லவ் யூ ஓகே ஓகே சரி ஓகே ஃபேமிலி சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்